கை கால் ஒடிச்சா என்ன, இவன்லாம் ஆடுற ஆட்டத்துக்கு கை கால் ஒடியணுன்றாங்க. அந்த குழந்தை அந்த கை அவன் ச- தப்பு தான் செஞ்சிருக்கான். அதுக்கு சட்டம் என்ன ச தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கறது நேர்மையான வழி. நீங்க கையை ஒடிச்சிட்டீங்க, காலை ஒடிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு அவன் அந்த கை காலை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடும். அவன் வாழ்க்கையே முடங்கி போயிடும். நம்ம இது வெளியே இருந்து பார்க்கும்போது ஈஸி, அது நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா தான் கஷ்டம். ஸோ குடும்பங்களும் அந்த குழந்தைங்களை வளர்க்கும் போது கரெக்டாக வளர்க்க வேண்டியிருக்கு. சொல்லி கொடுத்து வளர்ப்போம், அவ்வளோதான். அப்புறம் பெருசாலாம் ஒன்றும் அப்படியெல்லாம் வளர்க்க தேவையில்லை. நார்மலாக இருங்கடா, போங்கடா, வாங்கடா, கற்றுக்கங்கடா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த ஒரு ரீல்ஸ் போடுறதுக்கு அல்லது ஒரு க பஸ்ஸில் ஏறி கலாட்டா பண்ணா, ஒரு பஸ்ஸில் ஏறி ஆடி பாடினா அப்படின்றதுக்காகலாம் கால் கையை ஒடிக்கிறதெல்லாம் அதி இல்லை. தப்பே பண்ணியிருக்கட்டுங்க, செயின் எடுத்துட்டு கூட போறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஒரு சட்ட ரீதியான அவனை வந்து என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுக்கணுமே. நீ கை காலை ஒடிச்சிட்டேன்னா அப்புறம் நாளைக்கு அவன் வேற வழியே இல்லாமல் அந்த தப்புகளை மீண்டும் தொடருவான். ஸோ இது ரொம்ப மோசமான வழிமுறை. இந்த கை காலை ஒடிக்கிறது, என்கவுண்டரில் போடுறது, அதை இது மாதிரி அடிச்சே லாக்கப்பில் வச்சு கொல்றது, கஸ்டடியில், அதாவது நீதிமன்ற கஸ்டடியில் கொல்றது, இதெல்லாம் ரொம்ப மோசமான சமாச்சாரம். இதை சரி செய்துக்கிற ஒரு சமூகம் தான் அறிவு சமூகமாக இருக்கும் நான் நம்புறேன்.